ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது அலுவலக பணிகள், வியாபாரம் மற்றும் கல்வி என அனைத்து விஷயங்களையும் எப்படி இருக்கும் என்ற டீட்டெயில்டான அனலைஸை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு வேண்டிய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெறணும்னு விரும்புங்கன்னா அப்படின்னா கண்டிப்பாக உங்களது விருப்பத்தை நிறைவேற்ற சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் இரண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். சிம்பிளான விஷயங்கள். ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. நீங்கள் உண்டு உங்களது வேலையில் உண்டு என்று இருக்க வேண்டும். ரெண்டாவது, உங்க சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இதை ரெண்டையும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வில் சகல செல்வமும் உங்களுக்கு பெருகும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 10ஆம் தேதி ஜனவரி மாதம் 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 26ஆம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினங்க. விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தர காத்திருக்கு. சதுர்த்தி விரதம் இருக்கக்கூடிய வழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருக்க உகந்த நாள். சங்கடஹர சதுர்த்தி, தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி என்பதால் கண்டிப்பாக விநாயகர் வழிபாட்டை அனைவரும் மேற்கொள்ளுங்கள். விநாயகரின் பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது சகோதரர்கள் வழியில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இன்றைய தினம் நல்ல முடிவுக்கு வரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக அதற்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதன் மூலமாக அதிகரிக்குங்க. இப்பொழுது குடும்பத்துல திருமணமாகி இளம் வயதினர் குழந்தை பிறக்காமல் குழந்தை தள்ளி போயிட்டு இருந்தது அப்படின்னா இன்றைய தினம் உங்களது வம்ச விருத்தி சம்பந்தமான நல்ல தகவல் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. குழந்தைகள் இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது இல்லத்தில் தவழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் விரைவில் உருவாகக்கூடிய ஒரு நல்ல செய்திகள் இன்றைய தினம் கிடைக்கும் நண்பர்களே. சிலருக்கு வந்து இரண்டாவது குழந்தை ரொம்ப லேட்டாக டிலே ஆகிட்டு இருந்தது அப்படின்னா இரண்டாவது குழந்தைகள் இப்பொழுது உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால வம்ச விருத்தி ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பு இன்றைய தினம் காணப்படுதுங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு இளம் வயதினராக இருந்தால் குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய யோகம் உங்களுக்கு மனமகிழ்ச்சியையும் உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் கண்டிப்பாக வழங்கும் நண்பர்களே. அலுவலக பணிகள் இன்றைக்கு நீங்கள் சுதந்திரமாக செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்படலாங்க.
ஆனால் நீங்கள் அதில் கொஞ்சம் பொறுமையாக அதை எந்த ஒரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணுறது நல்லது நண்பர்களே. வர வாரத்துக்கு முன்னாடி செலவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. கொஞ்சம் கொஞ்சம் வீட்டில் உங்களுக்கு டென்ஷன்ஸ் இன்னைக்கு ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகள் நடைபெறும். அதையெல்லாம் நீங்கள் இன்றைய தினம் மனதில் வைத்துக் கொள்ளாமல் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய வேலைகளில் நீங்கள் ஈடுபடுவது நல்லது நண்பர்களே. அப்படி ரொம்ப டென்ஷனாக இருந்ததுன்னா வீட்டை விட்டு வெளியே போயிட்டு உங்களுக்கு எங்கேயாவது பிடித்தமான இடங்களுக்கு போயிட்டு வரலாம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகள் எதுவும் நீங்கள் மேற்கொள்ள வேண்டாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது உறவினர்கள் வீட்டுக்கு நீங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சி உண்டு. உங்களது அலுவலக பணிகளில் இன்னைக்கு உங்களுடைய பாஸ் அல்லது உங்களது உயர் அதிகாரி வந்து ஏன் ரொம்ப கண்டிப்பாக நடந்துக்கிறாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு புரிய வரும் என்பதால் அதன் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். செலவுகள் அதிகரிக்கும் என்பதால் முடிந்தவரை செலவுகளை வகைப்படுத்தி செயல்படுத்துவது நல்லது நண்பர்களே. உங்களது குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காவது இப்பொழுது குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. அது மகிழ்ச்சியை உங்களுக்கு கண்டிப்பாக வாரித்தர காத்திருக்கு நண்பர்களே. இது தவிர இன்றைய தினம் எதிர்பாராத வகையில் சில பண வரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனாலும் செலவுகளும் சற்று அதிகம் என்பதால் நீங்கள் முக்கியமான செலவுகள் மட்டும் செய்து கிடைக்கக்கூடிய பண வரவுகளை சிறப்பாக மேனேஜ் பண்ணிக்கோங்க. அலுவலக பணிகளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் இப்பொழுது குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. தொழில் வாழ்க்கை இன்றைய தினம் மிகச்சிறப்பாக இருக்கும். வியாபாரிகளுக்கு புதிய புதிய டெக்னிக், புதிய புதிய யுக்திகளை இன்றைய தினம் உங்களது தொழிலை நீங்கள் பயன்படுத்தி கண்டிப்பாக முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு தொழிலில் இன்னைக்கு இருக்கு. உறவினர்கள் வீட்டுக்கு நீங்கள் போவீங்க. அவங்களோடு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை இன்றைய தினம் குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். எனவே அதற்காக முயற்சி செய்யுங்கள். வீடு கட்டுவது தொடர்பான கடன் உதவிகள் ஏதாவது உங்களுக்கு எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அது இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வி தொடர்பான சிந்தனைகள் இன்றைய தினம் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. பயணங்களின் போது புதிய அனுபவம் உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு செலவுகள் நிறைந்து காணப்படுங்க. எனவே முக்கியமாக இன்றைய தினம் ஹைலைட்டாக என்னன்னா செலவுகளை வகைப்படுத்துங்கள். உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு கிடைக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் குறித்த செய்திகள் மூலமாக ஆனந்தம் பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் rasi palangal ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வர்றதுக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காம நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது அலுவலக பணியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நீங்கி மன நிறைவு பெறக்கூடிய யோகம் உங்களது அலுவலக பணியில் இன்னைக்கு இருக்குங்க. எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பண வரவுகள் இன்றைய தினம் கிடைக்கும். எனவே இன்றைய தினம் சிறப்பாக ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் குறித்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு வீடு கட்டுறது தொடர்பான கடன் உதவிகள் ஏதாவது எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அதெல்லாம் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் இப்பொழுது நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இப்போ அமைதி பெறுதுங்க. இன்றைய தினம் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு புதிய புதிய அனுபவங்கள் கிடைக்கும் என்பதால் வாகன பயணங்களை தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு ஒரு யோகமான நாளுங்க. உயர்கல்வி தொடர்பான சிந்தனைகள் உங்கள் மனசுல வந்து ஆக்கிரமித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கு. நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய, உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப அத்தியாவசியமான அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமா இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் நமது மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இருக்கு நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.